பிரியமானவர்களே, திருச்சபைகள் நிறுவனம் போன்ற எந்த அமைப்பாக இருந்தாலும் அவைகள் சரியான முறையில் செயல்பட வேண்டுமானால் சரியான தலைமைத்துவம் இருக்க வேண்டும். சரியான தலைமைத்துவம் இல்லை என்றால் அதில் வளர்ச்சியும் இராது, ஒற்றுமைக்கு பதிலாக பிரிவினைகள் தான் இருக்கும் என்று நாம் காண்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 11ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை உள்ள வசனங்களை நாம் வாசிப்போம். எருசலேமில் உள்ள சபையார் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்னபாவை அனுப்பினார்கள். அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான். அவன் நல்லவனும் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் நிறைந்தவனுமாய் இருந்தான். அநேக ஜனங்கள் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள். இந்த பகுதியிலே நாம் பர்னபா அனுப்பப்படுதல் என்று நாம் பார்க்கின்றோம். அந்தியோகியாவில் பல இடத்தை சேர்ந்த மக்கள் அங்கு வசித்து வந்தார்கள். இங்கு அநேகர் விசுவாசிகளானார்கள் என்பதை அறிந்த எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் விசுவாசிகள் புதிய விசுவாசிகளை விசுவாசத்தில் பலப்படுத்துவதற்காக அவர்களை நல்வழி நடத்தவும் பர்னபாவை அனுப்பி வைத்தனர் என்று நாம் காண்கின்றோம். பர்னபாவை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். உதார குணமும் உதவி செய்யும் குணமும் உள்ளவராக இருந்தார். அது மட்டுமல்ல, பிறரின் திறமைகளை புரிந்து அவர்களுக்காக பரிந்து பேசுகின்றவராகவும் இருந்தார். புதிய விசுவாசிகளை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று அறிந்தவராகவும் இருந்தார். ஆகவே பர்னபாவுக்கு உறுதியான விசுவாசமும் அன்பும் தயவும் உள்ளவராக ஊக்கப்படுத்துபவராகவும் இருந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் பர்னபாவை போல திகழ வேண்டும் என்று பார்க்கின்றோம். அநேக பர்னபாக்கள் எழும்புவார்களே என்றால் இன்று அநேகரை உற்சாகப்படுத்தி ஆண்டவரண்டை வழிநடத்துகின்றதாக இருக்க முடியும். வசனம் 23, 24 நாம் பார்க்கும் பொழுது அநேகர் ஆண்டவரை விசுவாசித்திருக்க காரணமான தேவ கிருபையை கண்டு அந்த பர்னபா சந்தோஷப்பட்டான் என்று நாம் பார்க்கின்றோம். எந்த விதத்திலும் இவர்களுடைய ஊழியத்தை பற்றி எந்த விதமான பொறாமையும் கொள்ளாமல் சந்தோஷப்படுகின்றதை நாம் பார்க்கின்றோம். நாமும் சில நேரங்களில் கர்த்தருக்குள் இருக்கும் பிறரை பார்த்து சந்தோஷப்படாமல் சில நேரங்களிலே பொறாமை உள்ளவர்களாக இருக்கின்றோம். அப்படி நாம் இல்லாதபடி சந்தோஷப்பட வேண்டும். புதிய விசுவாசிகளிடம் சோதனைகள், எதிர்ப்புகள் வரும்பொழுது அவைகளில் சோர்ந்து போகாமல் கர்த்தரிலும் விசுவாசத்திலும் அவர்கள் திடமாக நிலைத்திருக்கும்படி ஊக்கப்படுத்தினான் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே இதனால் இன்னும் அநேகர் கர்த்தரிடமாய் சேர்க்கப்பட்டார்கள்.
பிரியமானவர்களே, இன்று நம் திருச்சபைகளில் வரும் புதிய அங்கத்தினர், புதிய விசுவாசிகளை நாம் பாகுபாடு பாராமல் அவர்களை அன்புடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்ட நேரத்தில் அவர்கள் சோர்ந்து போகும்பொழுது அவர்களை உற்சாகப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள கர்த்தாவே, எனது தலைமை பொறுப்பை சரிவர செய்ய உமது கிருபையை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.